இந்திய அரசு சார்பாக பஹல்காம் தாக்குதலுக்கு தீர்வாக எதை முன்னிறுத்துறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பதுதான் தீர்வு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுல இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன, யார் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க அப்படின்றத நம்ம விரிவா இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நூத்தி நாற்பத்தி ஆறு கோடியே முப்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு பேர் நேத்து வரைக்கும் இந்தியாவோட மக்கள் தொகை. பாகிஸ்தான்ல இருபத்தி நாலு கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சத்து சொச்சம் தான். இப்படி பெரும் மக்கள் தொகையை கொண்ட ஒரு நிலப்பரப்பு தான் இந்தியா. ரொம்ப குறைவான மக்கள் தொகை கொண்ட ஒரு நிலப்பரப்பு தான் பாகிஸ்தான். பயங்கரவாத நடவடிக்கையை தடுக்க பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுக்கலாம், எவ்வளவு முடியுமோ அதை அழுத்தம் கொடுக்கலாம். அல்லது சர்வதேச அரங்கில அதுக்கான தீர்வை நோக்கி நகரலாம். போர் அப்படின்னா இதுக்கான உறுதியான தீர்வு போர் தான் அப்படின்னா நூறு சதவீதம் இதை நம்ம ஏத்துக்க முடியாது. ஏன் ஏத்துக்க முடியாது அப்படின்னா, பாகிஸ்தானுடன் போர் தான் தீர்வு அப்படின்னா அதன் விளைவுகளை பற்றி நாம சிந்திச்சே ஆகணும். அந்த விளைவுகள் எப்படி இருக்கும், அந்த விளைவுகள் யாருக்கு அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தின் அடிப்படையில தான் ஏதோ பாகிஸ்தான் மேல இந்தியா போர் தொடுக்குது, ஏதோ பாகிஸ்தானை காப்பாத்துறதுக்கு நம்ம பேசுறோம் அப்படி இல்லைங்க. உலக நாடுகளை எந்த நாட்டின் மேல எந்த நாடு போர் தொடுத்தாலும் நம்ம அனுமதிக்க முடியாது. அதனாலதான் பாலஸ்தீனத்தை மேல இஸ்ரேல் போர் தொடுக்கிறத நம்ம அனுமதிக்கல. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்கக்கூடிய அந்த போரை நம்ம கண்டிக்கிறோம். நம்மள ஏதோ ஒரு கம்யூனிஸ்ட்வாதியாகவும் அல்லது ஏதோ ஒரு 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 கூட்டுக்குள்ள அடைச்சிட்டு இவங்களுக்கு சாதகமா ஒரு கருப்பு சட்டை போட்டுக்கிட்டா நம்மள ஒரு பெரியாரியவாதின்னு அடையாளப்படுத்திக்கிறது, அல்லது உழைக்கும் வர்க்கம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை பேசுறோம், ஒரு ஏகாதிபத்திய சம்பந்தமான விஷயம் பேசுறோம் அப்படின்னா கம்யூனிஸ்ட் முத்திரை குத்துறது. நீங்க அப்படி முத்திரை குத்துனா நாங்க பெருமை அடைறோம். ஏன்னா என்ன ஒரு ஒரு திராவிட சிந்தனையாளராகவும் ஒரு தலித்திய சிந்தனையாளராகவும் ஒரு பொது உரிமை சிந்தனையாளராக நீங்க கட்டமைக்கிறீங்கன்னா மகிழ்ச்சி தான். ஆனா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் என்ன? முதல்ல பாகிஸ்தான் கூட சண்டை போடுற அந்த அந்த வாதம் இருக்குல்ல, யாருக்கு பாதிப்பு, யார் அதிகமா பாதிக்கப்படுவா? நூத்தி நாற்பத்தி ஆறு கோடியே முப்பத்தி எட்டு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல இந்தியாவில் இருக்கிறா. அப்போ ஒரு அழுத்தமான நெருக்கமான நிலையில வாழக்கூடிய மக்கள் இன்னைக்கு எல்லார்கிட்டையும், இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வகையான ஆயுதங்களும் பாகிஸ்தான் கிட்டையும் இருக்கு. நியூக்ளியர் பாம் உட்பட இந்தியா எவ்வளவு வச்சிருக்கோ, இன்னும் சொல்ல போனா ரகசியமாக அனுமதி இல்லாத அணு ஆயுதங்கள் எல்லாம் பாகிஸ்தான் குவிச்சு வச்சிருக்கு. கடந்த காலங்கள்ல இப்படி ரகசியமான அனுமதி இல்லாத சர்வதேச நாடுகளை ஏமாத்தி அணு ஆயுதங்களை சேகரிச்சு வச்சிருக்கு பாகிஸ்தான். இதை நம்ம குற்றச்சாட்டணும். இப்போ அந்த ஆயுதங்கள்லாம் யாருக்கு எதிராக பயன்படுத்திடுவான்? இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துவான். இப்போ அவன்கிட்ட இருக்கிற ஆயுதம் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட இருக்கிற ஆயுதத்தை விட அவன் கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக பாகிஸ்தான் ஆயுதங்களை சேமிச்சு வச்சிருக்கான். அவன் அதை பயன்படுத்தினா யாருக்கு பாதிப்பு? என் மக்கள் கொத்து கொத்தாக சாகிறத வேடிக்கை பார்க்க முடியாதுப்பா, அதை அனுமதிக்க முடியாது. சும்மா சில கிலோமீட்டருக்குள்ளாவே மும்பையில இரண்டு கோடி பேருக்கு மேல வாழ்றான். சும்மா ஒரு கிலோமீட்டர் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவு நெருக்கமா மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் இருக்கக்கூடிய நாடு இந்தியா. கல்கத்தா எவ்வளவு நெருக்கமா வாழ்றான், சென்னையில கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு மேல வாழ்றான், பெங்களூர்ல எவ்வளவு நெருக்கமா வாழ்றான். அப்போ ஒரு ஒரு நிலப்பரப்பு கடலை சுத்தி இருக்குது. அப்போ தரைவழி தாக்குதலோ வான்வழி தாக்குதலோ அல்லது தரைவழி தாக்குதலோ எதுவா இருந்தாலும் பாதிப்பு யாருக்கு அதிகமாக ஆயிடும்? மக்கள் இழப்பு யாருக்கு அதிகமாகணும்னா இந்தியாவுக்கு அதிகமாக ஆகும். பாகிஸ்தானுக்கு ஆகுமாகாதா? பாகிஸ்தானுக்கு இழக்கிறத பத்தி அவன் கவலைப்பட மாட்டான். ஏன்னா இந்த நாள் வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் பாகிஸ்தானோட கட்டுமானங்கள் பூஜ்ஜியத்தில் தான் இருக்கு. அவனோட வளர்ச்சி, அவனோட பொருளாதாரம் எல்லா வகையிலையும் அவன் எப்படி எங்க இருக்கான்? அடி பாதாளத்துல இருக்கிறான். அப்போ அவனுக்கு நீங்க பாதிப்பு ஏற்படுத்த நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பாதிப்பை பத்தி அவன் கவலைப்படுறதா இல்லை. அப்போ நீங்க போர் தான் தீர்வு அப்படின்னா பாதிக்கப்படுறது யாரு? ஏன் மக்கள் தானே. அப்போ ஒரு தாக்குதலுக்கு பாகிஸ்தான் மேல போர் தொடுப்பேன் அப்படிங்கிற இந்த வார்த்தை முத வார்த்தை கிடையாது மோடி பேசினது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாடி ஒவ்வொரு தாக்குதலையும் ஒவ்வொரு தாக்குதலையும் அமர்நாத் யாத்திரை இந்த அந்த அந்த யாத்திரைகள் மேல தாக்குதல் நடத்துறதா இருக்கட்டும், பல்வகையான தாக்குதலா இருக்கட்டும், அந்த தாக்குதலின் போதெல்லாம் மோடி பயன்படுத்தின வார்த்தை என்னன்னா, பாகிஸ்தானை நான் அழிப்பேன், வரைபடத்துல இல்லாம ஆக்கிடுவேன் அப்படிங்கிறது. சரி, சொன்னது மட்டும்தான் இருந்ததா அல்லது செயல் ஏதாவது காமிச்சாங்களா அப்படின்னா சொன்னது மட்டுமாக தான் இருந்தது. அப்ப அந்த சொன்ன மேடைகள்லாம் எதுக்கான மேடைகளா இருந்ததுன்னா தேர்தலுக்கான மேடைகளா இருந்தது. இப்ப பகல்காம் தாக்குதல்ல இப்போ அந்த இடத்துல ராகுல் காந்தி போக போறார், அங்க போயிட்டு அங்க பத்திரிகை சந்திக்க போறார், அந்த மக்களை பார்த்து பேச போறார். ஆனா மோடி போவே இல்லை. எங்க இருக்கிறார் மோடி? பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்துல உட்கார்ந்திருக்கிறார். சர்வதேச நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவா குரல் கொடுக்கும் ஒருவேளை போர் தொடங்குச்சுன்னா. நமக்கு ஒரு அச்சமே இதுதான். உறுதியாக இந்தியாவுக்கு ஆதரவாக, தீவிரவாதத்துக்கு எதிராக சர்வதேச நாடுகள் முழுக்க அமெரிக்கா உட்பட எல்லாம் இந்தியாவுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பாங்க. இன்னொரு பக்கமும் இருக்கு, பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை கொடுக்கும் சர்வதேச நாடுகள். ஏன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்புல இருக்கக்கூடிய அந்த கனிமம் அப்படிங்கிறது உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. அங்க அதிகமா கொட்டி கிடக்குது. அந்த கனிமத்தை எப்படி கொள்ளடிக்கணுங்கிறது தான் இந்த பக்கம் சீனா, ரஷ்யா, அமெரிக்கா பல நாடுகளும் கங்கணம் கட்டிக்கிட்டு பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கான். அப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வருது அப்படின்னா இந்தியாவுக்கு ஆதரவு குரலாகும், பாகிஸ்தானுக்கு ஆத ஆயுத உதவியா இந்த சர்வதேச நாடுகள் செய்யும். இதை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் நகர்த்துறாங்களா, புரியாத அரசியல் நகர்த்துறாங்கன்னா உறுதியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு துறைக்கு இந்த இந்த செய்திகள்லாம் தெரியும். ஆனாலும் இதை எது சொல்றாங்க? உண்மையா பாகிஸ்தான் போர் தொடுக்க போறாங்களா? எழுதி வச்சுக்கோங்க, போர் நடக்காது. போர் நடந்ததுன்னா அந்த யுத்தம் ஏதோ இந்தியாவுக்கு பாகிஸ்தானோட முடிஞ்சிடாது, அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போகும். இந்தியா ஆதரவு கரங்கள் வரும் இந்தியாவுக்கு, பாகிஸ்தான் ஆதரவு கரங்கள் பாகிஸ்தானுக்கு வரும். அப்போ இது ஏதோ ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு இரண்டு நாட்டு யுத்தமா மட்டும் மாறிடாது. இது ஒரு இஸ்ரேலும் பாகிஸ்தான் அல்லது ரஷ்யா யுக்ரைன் அப்படிங்கிற சிந்தனையோட பாகிஸ்தான் இந்தியா நம்ம அணுகிற முடியாது. இது மிகப்பெரிய யுத்தமா மாறும். பாதிப்பு யாருக்கடா மாறிடும்னா இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்கும் தான் மாறும். அவன் பொருளாதார கட்டுமானத்தை பத்தி கவலை இல்லைங்க, அடி பாதாளத்துல இருக்கிறான். ஏற்கனவே இந்திய பொருளாதாரம் வந்து தொங்கிட்டு இருக்கு. திரும்ப ஒரு போர் நடந்ததுன்னா இந்த பொருளாதார வீழ்ச்சின்றது எவ்வளவு பெருசு போகும், எவ்வளவு பேர் பாதிப்பாகும், மீட்டு அந்த மக்களை மீட்டு எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுவீங்க?
பல நூறு லட்சம் கோடி ரூபாய் கடத்துல உட்கார்ந்து இருக்குது இந்தியா. திரும்ப திரும்ப நான் போர் செய்வேன், அதை பண்ணுவேன், ஆயுதம் வாங்குவேன், இதை வாங்குவேன் அப்படின்னா மக்களோட சுகாதாரமா குடிநீர் கொடுக்கறதுக்கு வழி இல்லை, சரியான இலவச கல்வி கொடுக்கறதுக்கு வழி கிடையாது, மக்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு வழி கிடையாது, அவனுக்கு சரியான மூணு வேளை சோறு, நாற்பது கோடி மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்கிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு நாளும். அதை பத்தி அக்கறைப்படாத மோடி நான் பாகிஸ்தான் சண்டைக்கு போவேன், போர் தொடுப்பேன் அப்படிங்கிறது பூச்சாண்டித்தனம் தானே? இல்ல அந்த மக்களை போய் நேரில் சந்திச்சாரா? இல்ல இது சம்பந்தமா பிரஸ் மீட் ஏதாவது கொடுத்தாரா? ஒரு நாடு பாதுகாப்பற்ற நிலையில இருக்குது, பொது தேர்தல் பொதுக்கூட்ட மேடையில போய் நான் இந்தியாவை அணுவ இதை பாகிஸ்தானை வந்துட்டு நான் தேடி தேடி அழிப்பேன், இது என்னது இது பூச்சாண்டித்தனம்? அது மோடியோட முட்டாள்தனமான மதவெறி பேச்சுகளை நம்பினா இந்தியா மிகப்பெரிய ஆபத்துல சிக்கும். மோடி வந்து ஏதோ உண்மையான இந்தியா மேல பகை கொண்ட ஒரு பாகிஸ்தானை எதிர்க்கிறாரா, அல்லது தேர்தலுக்காக தன்னோட வாக்குறுதிகளையும் அந்த கோபத்தையும் பரப்புரை செய்யறாரா அப்படிங்கிற இந்த கண்ணோட்டம் இருந்தாவே இந்த கும்பல் எவ்வளவு பெரிய ஆபத்தான மோசமான பாசிச கும்பல் அப்படிங்கறது நம்ம நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். தொடர்ச்சியா பாருங்க, நாம பாகிஸ்தானை கண்டிக்கிறோம், தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற இடத்துல பாகிஸ்தானும் இருக்கு, மாற்று கருத்தே இல்லை, நூறு சதவிகிதம் தீவிரவாதத்தை ஊக்குவிக்குது. அந்த தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற பாகிஸ்தானுக்கு நம்ம எப்படி கண்டனங்களை தெரிவிக்கிறோமோ அதே போல அந்த தீவிரவாதிகளை நாட்டுக்குள்ள வந்து தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு மிகப்பெரிய இடைவேளை பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா அது இந்தியா தான் பொறுப்பு, இந்த ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பு. அப்ப இந்த ஆட்சியாளர்களை குற்றம் சாட்டாம, அப்ப இந்த பாதுகாப்பு குறைபாடுகளை குற்றம் சாட்டாம எப்படி நான் எடுத்தோடனே நான் பாகிஸ்தானை குற்றம் சாட்டுறது? அவன் திட்டமிட்டு செய்யறான் யா. இந்தியாவுல ஒரு அமைதி நிலை இருக்கக்கூடாது, அங்க ஒரு இந்து முஸ்லீம் ஒரு சிக்கல் இருக்குது, இதை வச்சு நம்ம ஒரு அரசியல் நடத்தலாம் அப்படின்னு ஒரு பாகிஸ்தான் நினைக்கிறான்னு வச்சுக்கோங்க. அதுதான் உண்மையும் கூட, நம்ம அதை ஒத்துக்கிறோம், அதை மறுக்கல. அப்போ நீங்க எடுக்கிற அந்த முன்னெடுப்பு அவனுக்கு சாதகமான போக முடியுது. அப்ப கொத்து கொத்தா சாக்குறவன் என்னோட மக்கள் தானே. அப்போ இருபத்தி எட்டு பேர் செத்ததுக்கே நாட்டுல இவ்வளவு ஒரு பதட்டம் இருக்கு. அப்ப போர்னு வந்துச்சுன்னா ஏதாவது கார்கில் யுத்தம் மாதிரி ஒரு சின்ன எல்லையோரம் நடந்துரும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அது வேற, இது வேற. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல இந்தியாவோட அரசியல் சிந்தனை வேறு விதமா இருந்தது. அது ரொம்ப அற்புதமான வெளியுறவு கொள்கையா இருக்கட்டும், அல்லது அந்த எல்லை பாதுகாப்பா இருக்கட்டும், எல்லையோர சண்டைகளா இருக்கட்டும், அல்லது அந்த முரண்கள் சமரசம் அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல இந்தியாவோட அரசியல் வெளியுறவு கொள்கையும் சிந்தனைகளும் ரொம்ப அற்புதமா இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல நரசிம்மராவ், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வாஜ்பாய், ரெண்டாயிரத்தி எட்டுல மன்மோகன் சிங், இவங்களோட பெருந்தன்மையும் அரசியல் அந்த நெடுநோக்கு பார்வையும் ரொம்ப துல்லியமாகவும் சரியாகவும் இருந்தது. அப்புறம் நம்ம பிஜேபி எதிர்க்கிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு வாஜ்பாயை முன் முன்னெடுத்த அந்த விஷயத்தெல்லாம் நம்ம எதிர்த்திருக்கணும்ல. அப்ப அவருக்கு அந்த கையாண்ட அந்த அந்த போர் யுக்தியை நம்ம வந்து கேள்வி எழுப்பிருக்கணும்ல, எழுப்பல. கார்கில் யுத்தத்துக்கு நாம வாஜ்பாய் பக்கம் தான் நின்றோம். வாஜ்பாய் என்னோட பிரதமர்.
பிஜேபி தான் ஆட்சி செய்து அதனால அதை எதிர்ப்பேன் அப்படின்னு யாரும் எதிர்க்கல. ஒரு முஸ்லீமும் அப்படி ஒரு குரல் கொடுக்கல, ஒரு கிறிஸ்துவனும் குரல் கொடுக்கல, எந்த இந்தியனும் அதை எதிர்த்து பேசல. தீவிரவாதிகள் முழுக்க அழிக்கணுங்கிற நோக்கத்தோட ராணுவம் செயல்பட்டுச்சு. அந்த கார்கில் யுத்தத்துக்கு பொருளாதார உதவியாகவும் கருத்தியல் உதவியாகவும் இந்திய மக்கள் அத்தனை பேரும் துணை நின்றாங்க. இப்ப இந்த பகல்காம் தாக்குதல் நடக்குது, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, அந்த கையா அந்த அந்த கையாளுகை இருந்ததுல வாஜ்பாய் கையாண்ட அந்த விதம் வேற, மோடி கையாளக்கூடிய இந்த விதம் வேற. ஒரு ஒரு மத கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடிய மோடியோட பார்வைக்கும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கார்கில் யுத்தத்தை மையமா வச்சு வாஜ்பாய் முன்னெடுத்த அந்த போர் தந்திரத்துக்கும் வேறுபாடு நூறு இருக்கு. அப்போ இந்த மூன்று தலைவர்கள் நரசிம்மராவ், மன்மோகன் சிங், வாஜ்பாய் அவங்க பெருந்தன்மை இருக்குல்ல, ஒரு நான் ஒரு சண்டை நடக்குது, ஒரு எல்லை பிரச்சனை இருக்குது, அதை ஒரு நாட்டோட பொருத்தி ஒரு நாட்டின் மேல் வன்மத்தை பரப்பி ஒரு மத துவேஷத்தை பரப்பி அதன் மூலமாக ஒரு அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய இடத்துல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளா இல்லாம இருந்தது. திடீர்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இது தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. இது எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்? மோடி தனக்கு உலக அரங்குல மிகப்பெரிய பலமும் ஆதரவும் இருக்கு அப்படின்னு நம்புறார். அதோட விளைவா தான் இவர் என்ன பண்றாருன்னா, நான் எடுத்ததுதான் சட்டம், நான் போட்டதான் திட்டம், நான் சொல்றதுதான் தீர்ப்பு அப்படிங்கிற இடத்துல மோடி வந்ததுனால இவர் என்ன பண்றாரு, நம்ம என்ன சொன்னாலும் இந்த இந்திய மக்கள் நம்புவாங்க அப்படின்னு. முதல்ல உலக அரங்குல நமக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கு, நம்மளோட ஆகச்சிறந்த தலைவர்கள் உலக நாடுகள் நினைக்குதுன்னு மோடி நினைச்சிட்டு இருக்கிறாரு. மோடிக்கு என்ன பெருமை இருந்தது, என்ன மரியாதை இருந்ததுன்னு அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தால சுற்றுப்பயணம் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணாரு, அந்த நாட்டோட தொழிலதிபர் எலன் மஸ்கா கூட்டு உட்கார வச்சு ஒரு ஏதோ ஒரு ஒரு சின்ன புள்ள வந்திருக்குது, இவரு மோடி வந்து தொழிலதிபர் மாதிரி இன்னொரு தொழிலதிபர் சந்திக்கும் போது ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணி விட்டு போயிட்டா. அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் இங்க வந்து இந்தியா வந்தான்னா அதானி அம்பானி தனியா சந்திச்சு பேசுவாங்களா? அந்த மீட்டிங்ல என்ன நடந்தது பாருங்க, எலன் மஸ்க் அவங்க குழந்தைகளை விளையாட்டு கிள்ளி கிள்ளி விளையாடிட்டு இருக்கான். அப்ப என்னோட நாட்டோட பிரதமரை அவமானப்படுத்தக்கூடிய இடத்துல டொனால்ட் ட்ரம்பும் அமெரிக்காவும் எலன் மஸ்கும் செயல்படுறாங்க. அப்ப எனக்கு கஷ்டமா இருக்காதா? எங்களோட சார்பா தானே நீங்க அங்க போயிருக்கீங்க, அங்க போயிட்டு என்ன பண்றீங்க, தனியா ஒரு முதலாளி சந்திச்சு பேசுறீங்க. அப்போ மோடியோட பிம்பம் அப்படிங்கிறது அவரு நினைச்சிட்டு இருக்கிறாரு உலக நாடுகளின் பெரிய தலைவன் அப்படின்னு. உண்மையாக உலக அரங்குல மோடிக்கு எந்த வகையான மதிப்போ மரியாதையோ பயமோ அச்சமோ ஒண்ணுமே கிடையாது. குட்டி குட்டி நாடெல்லாம் நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா. நாம ஏன் இந்த யுத்தத்தை இந்தியா இந்தியா வந்து பாகிஸ்தான் மேல ஒரு சண்டை வரும் அல்லது சண்டத்தை நான் ஏற்படுத்த போறோம், பாகிஸ்தான் ஒழிக்கிறோம்னு சொல்றாங்கல்ல, அவங்க ஒழிக்க மாட்டாங்க, அப்படி ஒரு யுத்தம் வராது. ஒருவேளை இந்த சிந்தனை போக்கு யாருக்கு எதிராக போய் நிக்குது அப்படின்னா அந்த காஷ்மீர் மக்களுக்கு எதிராக போய் நிக்குது. ஏன் அப்படின்னா பொருளாதாரத்தை மட்டுமே, சுற்றுலா பொருளாதாரத்தை மட்டுமே நம்பி வாழக்கூடிய ஜம்மு காஷ்மீர் மக்களோட வாழ்வாதாரத்தை நூறு சதவீதம் நசுக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல இந்திய ஒன்றியம், அந்த அரசு, மோடி அரசு, இந்த கும்பல் வந்து ஈடுபட்டு இருக்கு. அப்போ நம்ம குற்றச்சாட்டை சரியான மக்கள் நலன் பார்வையில பார்க்காம இவன் ஏதோ ஒரு இந்துக்கு எதிராக பேசுறான், இதை மோடிக்கு எதிராக பேசுறான், அப்படி இல்லைங்க. உண்மையா இல்ல.
மோடி இந்த மக்களுக்கான ஒரு சரியான ஒரு விஷயத்தை செய்யறாருன்னா அதை ஆதரிச்சு பேசக்கூடிய முதல் மனிதனாக நான் இருப்பேன், நீங்களும் இருப்பீங்க, அதை நீங்க மறுக்க முடியாது. அப்ப இந்த மக்களுக்கு ஆபத்தா இருக்கு அப்படின்னா என்னைய என் கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் கண்டன குரலை எழுப்பணும். ஏன்னா உங்களோட பாதுகாப்போட என்னோட பாதுகாப்பும் இருக்கு, என்னோட பாதுகாப்போட சேர்ந்து ஒட்டுமொத்த இந்திய பாதுகாப்பும் இருக்கு. அப்ப இந்திய பாதுகாப்பு குந்தகம் விளைவிக்கக்கூடிய, அப்ப காஷ்மீர் மக்கள் யாரும் வேற ஆளா, வேற்று கிரகத்தில் இருந்தாங்களா? என்ன வகையான மனநிலை இது? இல்ல ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல வகையான விவசாயம் பண்ணிக்கிட்டு ஏதாவது தொழில் பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒரு நிறுவனங்களை போய் வேலை செஞ்சுக்கிட்டு அப்படி பொழைச்சுவாங்களா அந்த மக்கள்? இப்படி இல்ல. பெரும்பான்மையான இஸ்லாமிய மக்கள் சுற்றுலா சம்பந்தமான வருவாயை மட்டும் நம்பி இருக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியா அந்த சண்டை இந்த சண்டை பாகிஸ்தான் போத்து கொடுப்போம் அப்படின்னா அப்போ ஒட்டுமொத்த ஜம்மு காஷ்மீர் முடக்கப்படும், பாதுகாப்பு அதிகரிக்கப்படும். அப்ப அங்க யாரும் சுற்றுலா போக மாட்டாங்க. அப்ப பாதிக்கப்படுறது யாரு? என் மக்கள் தானே. காஷ்மீர் மக்கள் முஸ்லீம்னா அவன் வேற ஆளா? இப்ப நான் இந்துவா இருக்கலாம், கிறிஸ்துவனா இருக்கலாம். அப்ப கிறிஸ்துவனுக்கு பாதிக்கப்பட்டா மட்டும் தான் கிறிஸ்துவன் பேசணுமா? ஒரு இந்து பாதிக்கப்பட்டா மட்டும் தான் இந்து பேசணுமா? இஸ்லாமியன் பாதிக்கப்பட்டா மட்டும் தான் இஸ்லாமியன் பேசணுமா? நான் தெளிவா சொல்றேன், எனக்கு இருக்கிற தேசபக்தி உலகத்துல வேற யாருக்குமே இல்லைன்னு அடிச்சு சொல்றேன். அதனாலதான் நான் தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு ஜம்மு காஷ்மீர்ல ஒரு மக்கள் பாதிக்கப்படுறான், அவன் பாதிக்கப்படக்கூடாது, இந்த அரசு சரியில்லைன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏ என் சாதியோ எம் மதமோ எம் மக்களோ எம் ஊரோ எம் மாவட்டமோ பாதிக்கப்பட்டு உனக்கு கதறிட்டு உட்காந்துட்டு இருக்கல. இல்ல காஷ்மீர் மக்கள் யாரும் காசு தரானா? இல்ல இப்ப நான் பேசுறது முதல்ல அவங்களுக்கு தெரியுமா? அப்போ நம்ம பேசுற வீடியோ யாருக்காக? இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த வெகுஜன மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த அறியாமையை போக்கி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கிற நோக்கத்தில் தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அப்போ ஒட்டுமொத்த காஷ்மீர் மக்களோட பொருளாதாரத்தை முடக்கக்கூடிய வழியில மோடியோட செயல்பாடு இருக்குதுன்னா அதை நம்ம கண்டிக்காம கடந்து போறதுங்கிறது உண்மையாக இந்தியாவுக்கு பண்ணக்கூடிய மிகப்பெரிய துரோகம். இதுதான் தேச துரோகம். கார்கில் யுத்தம் நடந்த போது உண்மைத்தன்மையை நமக்கு தெரியாது, கண்ணை மூடிக்கிட்டு ஆதரிச்சோம். முன்ன என்ன சொன்னோம்? வாஜ்பாய் நம்ம ஆதரிச்சோம் அப்படின்னு. நம்ம இன்னொரு பார்வையை வைக்கிறோம். ஒருவேளை அந்த கார்கில் யுத்தம் வேறு வகையில் கையாளப்பட்டிருக்கலாம், சூழ்ச்சிகள் இருந்திருக்கலாம், குளறுபடிகள் இருந்திருக்கலாம், ஒருதலை பட்சமாக இருந்திருக்கலாம், அல்லது சொந்த நாட்டு மக்களுக்கு ஆபத்தா கூட இருந்திருக்கலாம். அன்னைக்கு சமூக ஊடகங்கள் இவ்வளவு வெளிப்படையாகவும் இவ்வளவு நுணுக்கமான அரசியலை பேசுவதற்கான இடங்கள் இல்லை. அதனால கார்கில் யுத்தத்தை நம்ம கண்ணை மூடிட்டு ஆதரிச்சோம். அதே மாதிரி பஹல்காம் தாக்குதலையும் நம்ம ஆதரிச்சோமா? இல்ல இல்ல. அப்ப கார்கில் யுத்தம் இந்தியா வெற்றி பெறணும்னு எப்படி நம்ம ஆசைப்பட்டோமோ அதே போல பஹல்காம் தாக்குதல் நம்ம கண்டிச்சோம். ஆதரிக்கிற இடத்துல ஆதரிக்கிறோம், கண்டிக்கிற இடத்துல கண்டிக்கிறோம், முரண்படுற இடத்துல முரண்படுறோம், நட்பு பாராட்டுற இடத்துல நட்பு பாராட்டுறோம். ரெண்டும் ஒன்னாயிட முடியாதுல்ல. அப்ப இருந்த சூழல் வேற, இப்ப இருக்கக்கூடிய சூழல் வேற. மோடி கொம்பு கும்பலுக்கு சொம்பு தூக்கக்கூடிய ஊடகங்கள் தான் இங்க அதிகம். ஆனா ஊடகங்களோட இந்த அதுல வரக்கூடிய தகவல்களை நாம நூறு சதவீதம் புறக்கணிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. இப்ப நாம் பேசிட்டு இருக்கிற இது உண்மையாகவே மக்கள் நலன் இருக்கா, இந்த மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஏதாவது செய்திகள் இருக்குதான்னா தயவு செஞ்சு என் செய்தியை நீங்க நம்பக்கூடாது. இங்க இந்துவோ முஸ்லிமோ கிறிஸ்துவனோ ஜெயினனோ புத்திஸ்டோ எவன் ஒருவன் இந்த நாட்டுல வாழ்றானோ அவன் இந்தியனாகத்தான் கருதப்படுவான்.
இவன் இஸ்லாமியன் அப்படிங்கிற ஒரு பார்வையை வச்சுக்கிட்டு மதவெறியோட அவனை தள்ளி வைக்கிறதோ, அவனை இந்துங்கிற தள்ளி வைக்கிறதோ, இந்துக்குள்ள இந்த சாதி அந்த சாதி கீழ் வர்க்கம் மேல் வர்க்கம் பிரிக்கிறதோ, நான் உழைப்பாளி முதலாளி அப்படின்னு பிரிக்கிறதோ, அப்போ ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் எந்த வகையில ஏற்றத்தாழ்வு பார்த்தாலும் அதை நம்ம கண்டிக்கத்தான் செய்வோம், கண்டிக்கிறோம், இனிமேலும் அது தொடரும். அந்த மாதிரி செய்திகளை, உங்களுக்கு பொய்யான செய்திகளை யாராவது, இப்ப நான் சொன்னதுல ஏதாவது முரண் நானே சொன்னாலும் என்னை கண்டிக்கக்கூடிய உரிமையும் கடமையும் உங்களுக்கு இருக்கு. நவீன ஆயுதங்களோட அந்த இந்த அந்த யுகம் தான் நான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். நவீன ஆயுதங்கள் மூலமாக நடக்கக்கூடிய யுத்தம் அப்படிங்கிறது எப்போதும் தீர்வை நோக்கி நகராது, அழிவை நோக்கி நகரும். இதை தான் நம்ம சொல்றோம், திரும்ப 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 சொல்றோம். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் காரணம்னா சர்வதேச அரங்குல இந்தியா அதுக்கு அழுத்தம் கொடுத்து அப்படியான நடவடிக்கைகள் மீண்டும் மீண்டும் பாகிஸ்தான் செய்யக்கூடாதுங்கிற அந்த அழுத்தத்தை இந்தியாவில கொடுக்க முடியுமான்னா கொடுக்க முடியும். ஏன்னா இந்தியாவை நேச நேசிக்கக்கூடிய ஆதரவு சொல்லக்கூடிய நாடுகள் தான் உலகில உலகில பெரும்பான்மை. ஆஹ் பாகிஸ்தானுக்கு அவ்வளவு கிடையாது. பாகிஸ்தானுக்கு ஆயுத சப்ளை அதிகமா பண்ணுவான், ஏன்னா அவனுக்கு அதுல ஒரு அஜெண்டா இருக்கு, அங்க இருக்கக்கூடிய கனிம வேணும் வேணும். அதனால அவன் செய்யறான வழியை இந்தியாவை ஒரு ஒரு பூச்சாண்டி காமிக்கிறதுக்கும் உலக நாடுகள் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறான். அதனால அதிநவீன ஆயுதங்கள் இரண்டு நாடுகள் இருக்கு. இது நம்ம மட்டும் பாகிஸ்தான் அடிச்சிருவோம், பாகிஸ்தான் ஒரு நொடியில ஒழிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அதை நம்மளால ஆதரிக்க முடியாது, வரவேற்க முடியாது. கண்டிப்பது மட்டும்தான் நமக்கான தீர்வு. நம்மளோட பிரதமர் அப்படிங்கிறதுக்காக மோடியோட பாசிச போக்கை நம்ம வந்து ஆதரிக்க முடியாது. திரும்பவும் சொல்றேன், மோடியே உலக நாடுகள் அவமானப்படுத்தினா, அசிங்கப்படுத்தினா, தரக்குறைவா நடத்தினா அதை நம்ம வேடிக்கை பார்க்க முடியாது. அதே மோடி இந்த மக்களுக்கு துரோகம் செஞ்சா, இந்த மக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு பாதுகாப்பு குறைபாடுகளை ஏற்படுத்தினா அதை நம்ம வேடிக்கை பார்க்க முடியாது. மொத்தத்துல மோடி யாரு அப்படின்னா மோடி வல்லாதிக்கத்தின் கைக்கூலியாக செயல்படுறார் அப்படிங்கறதான் ஆணித்தரமான குற்றச்சாட்டு.